Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேடி சீரியலில் இப்போது நம்பர் ஒன் பெஸ்ட் பேராக இருந்துகிட்ருக்க கார்த்திக் அண்ட் ரேவதி. ஸோ ரேவதியோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர லவ்லியாக அண்ட் கிராண்டடாக செட்டில் தான் செலிப்ரேட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இவங்களோட பர்த்டே தான் ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு, மார்ச் டுவெண்ட்டி நைன்த் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கே கேட்பீங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் டுவெண்ட்டி நைன்த் செலிப்ரேட் ஆன அவங்களுடைய பர்த்டே பிக்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி, அதாவது நம்ம வைஷ்ணவி இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அதை போஸ்ட் பண்ணும்போது என்ன போஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் டிலே ஆனதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. ஆக்சுவலாக நான் வந்துட்டு பர்த்டேக்கு அப்புறம் ஷூட்டில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஸோ ஷூட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹார்டாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்துட்டு என்னால் வந்துட்டு பர்த்டே அப்டேட்ஸ் கொடுக்க முடியலை. அண்ட் எனக்காக விஷ் பண்ண எல்லாத்துக்கும் அண்ட் என்னுடைய பர்த்டே வீடியோஸ் அண்ட் பிக்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And எனக்காக விஷ் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. And எனக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு ரொம்ப சாரி, உங்களை இவ்வளோ நாள் வெயிட் பண்ண வச்சதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி, அதாவது நம்ம வைஷ்ணவி சொல்லியிருக்காங்க. வைஷ்ணவி அது கூட என் வேற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக இவ்வளோ பேர் ப்ரே பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கேடி சீரியலில் ஷூட் செட்டில் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. என்னுடைய ஃபேவரட் பர்சன் ஒருத்தவங்க எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் சீக்கிரமே அதை பற்றி நான் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து ஒரு பர்த்டே வீடியோவில் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கே ப்ரோ வந்துட்டு வைஷ்ணவிக்கு கேக் ஊட்டி விடுற மாதிரியான ஒரு சீன் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வைஷ்ணவியும் நம்ம கே ப்ரோவுக்கு ஊட்டி விடுறாங்க. ஸோ அப்படி மாறி மாறி ஊட்டிக்கிற மாதிரி. அண்ட் ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க கூட மிஸ் ஆகாமல் டோட்டல் மெம்பர்ஸுமே இருந்திருக்காங்க. அண்ட் நம்ம மீரா மேம் வந்துட்டு வைஷ்ணவிக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்த்டேவை இன்னும் சூப்பர் அண்ட் ஸ்பெஷலாக ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ வைஷ்ணவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்த்டே பிக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. நீ கேடி சீரியலுக்கு கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And இதே மாதிரி கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வைஷ்ணவி எந்த அளவுக்கு பிடிக்குமா, நீங்கள் கார்த்திக் ரேவதி ஃபேனா அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.